இருக்கிறாரா?
தெரியாதே. கிட்ட போய் பார்க்கலாம் வாப்பா.
போப்பா போலாம். பா சாரியப்பா, காலை மிதிச்சிட்ட வழியில்
வலிக்குது.
சாரி, மன்னிச்சிடு, நீ தான் தப்பு பண்ற. போப்பா போய் நீ போய் திரும்ப கும்பிட்றானா பேந்துனுங்கிற. ம் தான் கருப்புசாமி முனீஸ்வரர் நம்ம கும்பிட்றது. வேற ஊரில் கருப்புசாமி காவல் தெய்வம். அதனால தான் அங்கே இங்கே வச்சுக்கிறாங்க. காவல் தெய்வம்னா என்ன? அது காப்பாற்றுறது. மீறி வந்தால் எதுக்கு அந்த பேர் கத்தி வைக்கிறாங்க? பயமுத்துறதுக்கு. தெரியுதா?
ஆமா பயமா இருக்கு.
ஆ,
மீறி வந்தா பயந்துட்டுருக்கு.
பயமுத்துறதுக்கு தான்.
கீழே பாரு, குட்டி கருப்புசாமி, பெரிய கருப்புசாமி.
எல்லா இடத்துலையும் இருக்கும் அது. நீ போகிற எந்த ஊருக்கு போனாலும் ஃபஸ்ட்டு பிள்ளையார் இருக்கும், முனீஸ்வரர் இருப்பார்.
முனீஸ்வரம்
ம் ஏன் காவல் தெய்வம் வைக்கிறாங்க சொல்லு முனீஸ்வரர்?
எனக்கு தெரியாது.
எல்லாம் ஆர்மியில் இருப்பாங்க நம்ம ஆளுங்க மொத்த பேரும். போலீஸ்காரங்களாம் காவல் தெய்வம் அதான். பா போலீஸு ஆர்மி அவங்களாம் தான் உயிர் பணைய வச்சு பண்ணுறதுனால தான் இந்த சாமி கும்பிடுவாங்க முனீஸ்வரர்.
கண்ணு ரெண்டோ ஓட்டிக்கிட்டு நெஞ்சா தூக்கி விட்டுக்கிட்டு ஓட்டி வச்சுக்கிட்டு முன்னும் பின்னும் பாட்டு காட்டு வழியில காடு மலை கசிஞ்சுக்கிட்டு அவை சமம்.
ஜோரா பண்ணாதான்டா கேமராவில் இருக்காடாவும். இப்போ பெரிய நான் பருப்பாப்ப
இதான் கருப்புசாமி.
பாட்டு பாட்டு திருப்பி நான் மா இது பண்ணுறேன், ரெக்கார்ட் பண்ணுறேன், வைக்கலாம்.
ஒரே ஒரு பாட்டம் பாட்டிட்டால.
பத்திரிப்பாடு அது ரெக்கார்ட் ஆகலையா? கருப்புசாமி முன்னாடி பாடு சீக்கிரம் ஜோரா பாடாண்ணா. சரி ஆ
நெஞ்சா டுக்கி விட்டுக்கிட்டு
ம்
கண்ணு ரெண்டோ ஓட்டிக்கிட்டு நெஞ்சா டுக்கி விட்டுக்கிட்டு மண்ணை ஓட்டி நிமிச்சிக்கிட்டு முன்னோ பின்னோ பாட்டு கேட்டு காட்டு வழியில என்னோட கருப்பை இறங்கி வரான். காடு மலை தவகி இருக்க அவை சும்மா வரான். கருப்பை வருது பாருங்கடா, டிவரி டா கருப்பை வருது பாருங்கடா, டிவரி வருது பாருங்கடா.
யார் கற்று கொடுத்தா?
நானும் தெரிஞ்சுக்கிட்டப்பா.
ம் சரி, கருப்பசாமி முனீஸ்வரர் காமிச்சிடுறேன். சுத்தா வா, உன்னை காப்பாற்ற வா.
என்ன காப்பாற்றுவது இவரா?
அவர் தான் உனக்கு அப்பாவே. வா.
இவர் தான் எனக்கு அப்பா.
ம் அவன் வளர்க்குறாப்பா. வா வா, நீ நாட்டுக்காக தான்டா வாடா.
நான் வர மாட்டேன்.
நீ நாட்டுக்காக தான் வா.
முன்னாடி தான் நிற்பேன்.
சரி நில்லு.
பயமா இருக்கு போறதுக்கு, பயமா இருக்கு போனதுக்கு எடுத்துட்டு
ம் வாடாடே சாமிடா. இது
நீ வந்தாதான் வந்து
செல்போன்லாம் அப்போ கிடையாதுடா. இது போல் வச்சு தாண்டா சொல்லி கொடுப்பாங்க குழந்தைங்களுக்கு. இந்தா, இந்த பொட்டு கருப்புசாமி பொட்டு நம்மள வச்சுக்கலாம். ஓகே, வீடியோவில் பதிவாயிடுச்சு.
முனீஸ்வரா
ம் முனீஸ்வரர் நம்ம கும்பிடுறது முனீஸ்வரர் குலதெய்வம். வா.
குலதெய்வம்.
ம் மே அம்மா சாமியில் மேல்மருவனூர் அம்மா.
அப்பா அவள் மடிமேல உக்கார
அது அம்மா சி ஆ எங்க
அவளோட மடிமேல என்ன உட்கார வச்சு போட்டா இட.
உட்கார வைக்கணுமா? காலை அண்ணாந்து கேட்குறது சாமி மேலே கூடாது.